கலந்திருக்கிறது. இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? அதிகாரிகள் யாரேனும் அந்த இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை இதுவரைக்கும் எடுத்திருக்காங்களா? விவரங்களை சொல்லுங்க.
மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் பல்வேறு இடங்களிலும் குடிநீர் குழாய்கள் பதிக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. முல்லைப்பெரியாறிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக புதிதாக தண்ணீர் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பல்வேறு இடங்களிலே குடிநீர் என்பது கழிவுநீரோடு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மதுரை பந்தல்குடி கால்வாயிலே கழிவுநீரோடு குடிநீரானது கலக்கும் போதனால் அந்த பகுதியிலே மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகம் இதற்கான உரிய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மதுரையில் உள்ள பந்தல்குடி கால்வாய் சீரமைப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பந்தல்குடி கால்வாய் அருகே அமைந்திருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு குடிநீர் விநியோகம் என்பது குழாய்களிலே செய்யக்கூடிய குழாயில் வந்து திடீரென உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் இதன் காரணமாக கால்வாய் குறுக்கே சென்ற குடிநீர் குழாய் என்பது வாயிலாக தண்ணீர் தொடர்ச்சியாக வெளியேறுகிறது. காயில அந்த தண்ணி கொண்டு போறதுக்கு இடையிலேயே வந்து அது உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் புரோக்கன் ஆகி இந்த தண்ணி வந்து கால்வாய் முழுவதும் கால்வாய்க்குள்ளே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தண்ணீர் இல்லாத காரணத்தினால் இந்த பகுதி பந்தல்குடியில அந்த கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த ஆபத்தை உணர்ந்து அந்த கழிவுநீரோடு வெளியேறக்கூடிய அந்த குடிநீரை பிடித்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குழாயிலிருந்து லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீரானது வெளியேறி கழிவுநீர் கால்வாய்க்குள்ளே விழுந்து கொண்டிருக்கிறது. அதில் இடைமறித்து அந்த பொதுமக்கள் வந்து குடங்களிலே தண்ணீரை சேமிக்கக்கூடிய ஒரு காட்சிகளை தான் நாம் பார்க்க முடிகிறது. இதை வேற அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த குடிநீர் என்பது இதை விட்டாலும் கூட விலை கொடுத்து தண்ணீர் வாங்கக்கூடிய ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஆகவே ஆபத்தை உணர உணர்ந்தும் கூட தெரிந்தும் கூட தொற்று நோய்கள் பரவும் என்பதை அறிந்தும் கூட அவர்கள் அந்த தண்ணீரை பிடித்து சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய கோரிக்கை என்பது இந்த பகுதியிலே வந்து அந்த குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது, கால்வாய் கட்டும் பணிக்காக அந்த உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து அதை சீரமைத்து நன்னீர் உடனடியாக குடிநீரை அவருக்கு வழங்க வேண்டும், அதற்கான மாநகராட்சி நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையா இருக்கிறது. இந்த பந்தல்குடி வாய்க்காலை பொறுத்தளவிற்கு அந்த பகுதி கரையோர மக்கள் நீண்ட காலமாக வசித்து வருகிறார்கள். தற்போது முழுவதுமாக கழிவு நீரோடு அந்த திடக்கழிவுகள் சேமித்து கிடந்ததனால் தொற்று நோய்கள் பல பரவியது. கடந்த முறை மதுரைக்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்ற பொழுது அவர் நேரடியாக ஆய்வு செய்து உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்து கால்வாய் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கால்வாய் செல்லக்கூடிய பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த அந்த குடிநீர் குழாய்களிலே உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த உடைப்பிலே வெளியேறக்கூடிய தண்ணீர் என்பது சுத்தமான தண்ணீராக இல்லை, அது கழிவுநீர் கால்வாயோட வெளியேறக்கூடிய தண்ணீராக வருகிறது. ஆகவே வந்து இந்த மக்களுக்கு வந்து கால்வாய் கட்டி முடித்து சீரான ஒரு குடிநீர் வரைக்கும் அந்த லாரிகள் மூலமாக தண்ணீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
Four thousand.